आज सकला लई रे कोई सुरतिया बदल गे बुआ। आज नीलम लई रे कोई फूवत नाता छूटी गे।
சிறுவனாக இருந்தபோது காணாமல் போன ஒருவர் இருபத்தி இரண்டு வருடங்கள் கழித்து ஒரு துறவியாக வீடு திரும்பியுள்ளார். இந்த சம்பவம் உத்தரப்பிரதேசத்தில் நடந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் காணாமல் போன சிறுவன் பிங்குவுக்கு அப்போது பதினோரு வயது. எங்கெங்கோ அலைந்து திரிந்து வளர்ந்த சிறுவன் பிங்கு இளைஞனானதும் துறவற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொண்டார். கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியில் திறக்கப்பட்ட ராமர் கோவிலுக்கு வந்த பிங்கு இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தனது கிராமத்திற்கு போக முடிவு செய்தார். பிங்கு தனது கிராமத்தை அடைந்ததும் ஊரே மாறி போயிருந்தது. தனது பெற்றோர் வீடு எதுவென்று தெரியவில்லை. கிராமத்தில் அலைந்து திரிந்த பிங்கு பின்னர் தனது மாமாவை கண்டுபிடித்தார். அவரிடமும் அங்கிருந்த சில ஊர்க்காரர்களிடமும் தான் தான் சிறுவயதில் காணாமல் போன பிங்கு என்பதை தெரிவித்தார். அந்த சமயத்தில் டெல்லியில் பணியாற்றி வந்த பிங்குவின் தந்தைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக அடித்து பிடித்து குடும்பத்துடன் சொந்த ஊர் திரும்பிய தந்தை ரதிபால் பிங்குவின் வயிற்றில் சிறுவயதில் ஏற்பட்ட காயத்தின் தழும்பை வைத்து அது தனது மகன்தான் என்பதை உறுதி செய்தார். சிறுவனாக தொலைந்து போய் துறவியாக திரும்பிய பிங்கு பாடல் பாடும் காட்சி இணையத்தில் வைரலாகி வருது. காணாமல் போன பிங்குவை கண்டுபிடிக்க அவரது பெற்றோர் நிறைய முயற்சிகள் செய்துள்ளனர். ஆனாலும் பிங்குவை கண்டுபிடிக்க முடியவில்லை என கூறப்படுகிறது. தற்போது பெற்றோரை வந்து சந்தித்த பிங்கு மீண்டும் தான் தங்கியிருக்கும் துறவற மடத்திற்கு சென்று விட்டார். அவரை மறுபடியும் தங்களுடனேயே வைத்துக் கொள்ள பிங்குவின் பெற்றோர் முயன்று வருகின்றனர். மகன் கிடைத்து விட்டது ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் துறவரம் பூண்டு விட்டானே என பிங்குவின் தாய் கண்ணீர் விட்டு அழுதது காண்போரை கலங்க வைத்தது.
आज सकला लई रे कोई सुरतिया बदल गे बुआ।